வேலூர் தொரப்பட்டி ரயில்வே மேம்பாலம் சர்வீஸ் சாலை பகுதியில் சுமார் இருபத்தி ஏழாயிரம் சதுரடி நிலப்பரப்பில் ஏசிஎஸ் இலவச திருமண மண்டபம் இலவச மருத்துவ மையம் இலவச வேலைவாய்ப்பு தகவல் மையம் மற்றும் இலவச கணினி பயிற்சி மையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா புதிய நீதிக்கட்சி தலைவர் ஏசி சி சண்முகம் தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தேசிய பெண்கள் ஆணைய உறுப்பினர் குஷ்பு திரைப்பட இயக்குநர் சுந்தர்சி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்தனர் நிகழ்ச்சிக்கு பிறகு தேசிய பெண்கள் ஆணைய உறுப்பினர் குஷ்பு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் திமுக வச்சிருக்கிறாரு கமல் அவர்கள் எங்க வேணாலும் போய் சேரலாம் அவர் வந்து நான் பாராளுமன்றத்துல நான் தேர்தல் நிலையத்துல நான் வந்து ராஜ்யசபா வாங்கிட்டு போறேன்னு அவர் இஷ்டம் அவரை பத்தி நாம என்ன பேசணும் அதே போல வந்து

ஏன் கூட்டணிக்காக போய் தேடுறாங்க எல்லாரும் ஏங்க விளையாடிக்க வேண்டியது அப்படின்னு கேட்கும் இல்லன்னா அதுதான் அவங்க அவர்கிட்ட நான் கேட்கறேன் எல்லா இடத்துல நாங்க தான் ஜெய்புரா சொல்லும் போது ஏன் மறுபடியும் வந்து காங்கிரஸும் சரி அதிமுகவும் சரி பாட்டிக்கும் சரி விசிக்கும் சரி எல்லா இடத்துலயும் எவங்க போய் கேக்குட்டோம் வாங்க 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 ஏன் தமிழ் சருக்கு வந்து ராஜ்யசபா குடுக்குறாங்க அப்போ உங்க கட்சியில வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு யாருமே இல்ல உங்களுக்கு கமல்ஹாசன் மாதிரி ஒரு முகம் வேணும் பிரச்சாரம் பண்றதுக்கு அதுக்குதான் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாரு அவர் போனாலும் கூட்டம் வராது கூட்டத்துக்காக கமல்ஹாசன் வேணும் அவருக்கு இதெல்லாம் கேள்வி நான் கேட்கிறேன் நாங்க எப்படி வேணாலும் ஜெயிக்க போறோம் கலவு திறந்திருக்கு யார் வேணாலும் என்ன எங்க கூட வரலாம் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து காங்கிரஸ் விட்டுட்டு வேற வேற கட்சி விட்டுட்டு பாஜக இணைகிறாங்க அதுக்கு காரணம் வந்து மோடி அவர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இன்னைக்கு நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு கடைசி அஞ்சு இடத்துல இருந்து இந்தியா இன்னைக்கு டாப் ஃபைவ்ல இருக்கு பிரஜாயில் ஃபைவ்ல இருந்து டாப் ஃபைவ்ல இருக்கு கடந்த அறுபத்தி அஞ்சு வருஷத்துல காங்கிரஸ் சாதிக்க முடியாதது பத்து வருடத்துல மோடி அவர்கள் சாதிச்சு காமிச்சிருக்கிறாரு இதுதான்

இல்ல உரம் நீங்க அரசியல் ரீதியாகவே நீங்க பார்த்தாலும் மக்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு தப்பே இல்ல நான் கேக்குறேன் தமிழகத்துல அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் ஏன் காங்கிரஸ் சொந்த கால நிக்க முடியல இன்னி வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போனாக்க காமராஜ பெயர் வச்சுதான் அவங்க பிச்சை எடுக்கிறாங்க ஏன் அவங்களால சொந்த கால நிக்க முடியல திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா அதிமுக இது ரெண்டுமே மாத்தி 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 அவங்க வந்து பாயிண்ட் செஞ்சுட்டே இருக்காங்க அவ்வளவு தைரியம் இருந்தா தமிழகத்துல வந்து தனியா நின்னு இருக்கலாம்ல இத்தனை வருடமாக ஏன் அவங்களால முடியல தமிழகத்துல இப்ப வந்து போதைப் பொருள் வந்து புழக்கம் அதிகமா இருக்கு அதை வந்து கட்டுப்படுத்தணும் ஏற்கனவே இந்த போதைப் பொருளால மரணம் வந்து ஏற்பட்டு இருக்கு மரணம் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் போய் கவர்னரை பார்த்து அதை பத்தி பேசிட்டு வந்திருக்காரு பாஜக இத பத்தி எந்த ஒரு முன்னெடுப்பு எடுக்க மாட்டாங்க ஏன் முன்னெடுப்பு எடுக்கல நாம வந்து ஏதாவது ஒரு ரேட் பண்ணாக்கா உடனே இது அரசியல் ரீதியாக நீங்க ரேட் நடத்துறீங்கன்னா சொல்றாங்க ஈடி இருக்கட்டும் இல்லைன்னா உங்களுக்கு ட்ராக் நார்கோட்டிக்ஸ் இருக்கட்டும் அவங்க எல்லாமே இண்டிபெண்டா இருக்காங்க ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் போதை பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் இன்னைக்குதான் ஒவ்வொரு இடத்துல வந்து அஹ் தலைமுறைவா இருந்துட்டு அஹ் ஜாஃபர் சாதிக்கு வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அது யாருடைய ஆளு திராவிட முன்னேற்ற கழகம் தானே அங்க கூடவே இருக்கிறதுனால அங்க பங்கர் டிஎம்கே பங்கர் இருக்கிறதுனால ஒரு பக்கத்துல வந்து முதலமைச்சரோட போட்டோ இருக்கு இன்னொரு பக்கத்துல இன்னொன்னு அமைச்சரோட போட்டோ இருக்கு இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ இருக்கு எல்லா இடத்துல நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆள் சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாரு அப்ப இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு அப்ப எந்த தப்பு பண்ணா இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க திராவிட முன்னேற்ற இருக்காங்க அவனும் அந்த கட்சியில இருந்து நீக்கிட்டான் வேலை முடிஞ்சு போச்சா இப்பதான் அரெஸ்ட் ஆயிருக்காரு பேரெல்லாம் இனிமேதான் நான் வரணும் வரட்டும் அப்புறம் பேசணும் நாங்க எத்தனை இடத்துல வந்து முதல்ல எங்க கேட்ட கட்சிக்காரங்க கிட்ட கேட்டீங்கன்னா முன்னூத்தி ஒன்பது இடத்துல நாங்க வெற்றி பெறுவோம் தான் எத்தனை இடத்துல நாங்க நிக்கிறோம் முதல்ல அதை முடிவாகும் அது உங்களுக்கு வந்து இன்னொரு ரெண்டு நாள்ல வந்து எல்லா லிஸ்ட் சோ தமிழகம் பொறுத்த வரைக்கும் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம் வராத பிரதமர் மோடி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வந்து அடிக்கடிக்கு வராரு அப்படின்ட்டு எல்லா கட்சியும் வந்து விமர்சனம் வைக்கிறது பயம் எதுக்கு விமர்சனம் ஏன் பயம் மோடி வந்து ஐயோ நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாங்க இன்னைக்கு தமிழகத்துக்கு மோடி அவர்கள் வரும்போது ஒவ்வொரு இடத்துலயும் மக்களுடைய எழுச்சி பாருங்க ஏன் மத்தவங்க வந்து அவங்க மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஏன் மோடி அவர்கள் பார்த்துட்டு பயப்படுறாங்க ஹிந்தி தெரியாத போடா சொல்ற அளவுக்கு மோதி வராரு இல்ல வந்துட்டு போட்டுமே உங்களுக்கு என்ன வந்துட்டு போட்டுமே ஏன் பயத்துல பயத்துலதான் இந்த மாதிரி பேச்சு நடக்குது மோடி அவர்கள் இங்க மட்டும் இல்ல போன தடவை கர்நாடகாலே அத்தனை முறை போயிட்டு வந்தாரு இதே வந்து வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் இருக்கும்போது அங்க போயிட்டு வந்தாரு ஏன் இப்போ சமீபத்துல வந்து எம்பி போறாரு குஜராத் போறாரு உத்தரகாண்ட் போறாரு எல்லா இடத்துலையும் போயிட்டு வராரு ஏன் தமிழகத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் பிரச்சனை இருக்கு மோடி பார்த்தா ஏன் அவ்வளவு பயப்படுறாங்கன்னு நான் கேட்கிறேன்

நான் முழுவதும் போய் பிரச்சாரம் செய்ய சொன்னா நிச்சயமாக இறங்கி போய் வேலை செய்வேன் நான் கட்சிக்காக வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன் ஒரு இடம் வந்து எனக்கு கொடுக்கப்படும் ஒரு பொசிஷன் கொடுக்கப்படும் இல்ல ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒரு இடம் கொடுக்கப்படும்னா அதுக்காக நான் கட்சியில சேரல மோடி அவர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை பாஜகவால நிச்சயமாக நம்ம நாட்டுக்கு வரும் மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம பார்த்திருக்கோம் அந்த நம்பிக்கையோட தான் நான் கட்சியில சேர்ந்திருக்கேன் தவிர ஒரு ஆசையில ஒரு நப்பா ஆசை சொல்லுங்க பாருங்க இது வரும் அது வரும் அந்த இருக்கு வேலூர்ல இருக்கு அவர் பத்தி ஏன் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க வெற்றி சின்னம் நம்ம பக்கத்திலே உட்காந்துட்டு இருக்காரு அவர்கள் இவர் தான் வெற்றி பெற போறாரு அதுல எந்த சந்தேகமும் கிடையாது அதே போல அமித்ஷா வந்து வேலூர்ல நடந்த மீட்டிங்ல

நான் வந்து ஜெயக்குமார் சருடைய ஸ்போக்ஸ் பர்சன் நான் கிடையாது அவர் கொடுத்த ஒரு மீன் ஆன்சருக்கு நான் வந்து பதில் கொடுக்கவும் முடியாது அவர் ஏதோ சொல்றாருன்னா அத உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பதில் கொடுக்கட்டும் நான் என்ன சொன்னாங்க அதுக்காக நான் என்ன சொல்றேன்னா அதுக்காக குஷ்பு உட்கார் எனக்கு ஸ்ட்ரைட்டா கேள்வி இருந்தா கேள்வி இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது எஸ் அரசியல் இருந்து தமிழக சினிமால இருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க நீங்க அப்ப அப்போல இருந்து புரட்சி தலைவன் இருக்கட்டும் புரட்சி தலைவி இருக்கட்டும் கலைஞர் அவர்கள் இருக்கட்டும் அதுக்கப்புறம் கமல் சார் இருக்கட்டும் நிறைய இப்போ விஜய் வரைக்கும் நிறைய பேர் அங்க இருக்காங்க சோ அந்த மாதிரி ஒரு மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு அன்பு எல்லாம் இருந்தது இப்ப பாக்கணும் என்ன இருக்கு ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து சினிமால இருந்த ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் தான் இதுக்கு வந்தாரு ஏன் உங்களுடைய முதலமைச்சர் ஃபர்ஸ்ட் நடிகன் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு அதுக்கப்புறம் தான் அரசியல் தந்தாரு ரிப்பேர் சைக்கிள் டிஜிட்டல் இவ்வளவு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு நிலம இருக்க இந்தியாவினுடைய அடுத்த அவர் நெருப்புன்னு எப்பவுமே ஒப்பிட்டு பாக்குறோம் புதுசா வந்திருக்கிறாரு அவர் முயற்சி பண்ணிட்டு வரட்டுமே இருவத்தி ஆறு பத்தி இருபத்தி ஆறுல பேசுவோம் அதே போல இவ்வளவு நாளா நடிகர் சங்கத்தை பத்தி கண்டுகொள்ளாத கமலதாசன் ராஜ்யசபா சீட்டு குத்தவுடன் ஒரு கோடி நடிகர் சங்க கட்டடத்துக்கு நிதி அளிச்சார் இதை எப்படி பாத்துரு பாக்குறதுக்கு என்ன இருக்கு அவருக்கு நன்றி தான் சொல்லுவேன் இது எந்த நேரத்துல கொடுத்தாருன்னு கிடையாது ஒரு நடிகையாக நடிகர் சங்கத்துக்கு இன்னைக்கு அந்த கட்டிடம் வந்து நீங்க வந்து ரெடி பண்ணணும் ரொம்ப நாளா நீடிக்குது அது சொல்லும் போது கமல்சர் வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்காருன்னு அவருக்கு வந்து மனமாந்த நன்றி சொல்றாங்க